இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தொடர்ந்து நம்முடன் தனியார் வானிலை ஆய்வாளர் பாலசுப்ரமணியம் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் நானூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வுத்துறை சொல்லியிருக்கிறது. பல தனியார் வேற கணினி வழிகாட்டுதல்களும் ஏறத்தாழ அதே கருத்தை சொல்லுகின்றன. செயற்கைக்கோள் வரைபடத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய மேகக்கூட்டம் ஒன்று வங்கக்கடலில் இருப்பது தெரிகிறது. அது மெல்ல தமிழக கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதனால் இன்று லேசான முதல் மிதமான மழை பரவலாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் வரை பெய்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. நாளை மிக கனமழை முதல் அதி கனமழை வரை ஓரிரு இடங்களில் பெய்வதற்கு வாய்ப்பிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.